எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். Thank you so much for inviting me. வந்து Fasta Pizza நான் கேள்விப்பட்ட வரைக்குமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் ஒரு இனாகிரேஷன் இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு எதிர்பார்க்கல. ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் உள்ள வந்து அந்த லுக் அண்ட் ஃபீலே வந்து ஆஹ் பாக்குறதுக்கு ரொம்ப அப்பீலிங்கா இருக்கு. ஸோ வர்றவங்களுக்கு ஈஸியா சாப்பிட்றதுக்கு தோன்றும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னும் நான் வந்து ஆர்டர் கொடுக்க போறேன், டேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுட்டை பத்தி சொல்றேன். அதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஈஸிலி டைஜஸ்ட் அண்ட் நார்மல் பீப்புளும் அஃபோர்ட் பண்ற மாதிரி விலையில ஆஹ் அந்த காஸ்ட்ல ஒரு சூப்பரான ஹெல்த்தியா அதே நேரத்துல ரொம்ப குவாலிட்டியான ஒரு பீஸா கொடுக்குறாங்க. அது ரொம்ப சந்தோஷம். அண்ட் இப்ப நிறைய மக்கள் கிட்ட வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், டிஃப்ரெண்ட் குசின்ஸ் அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கிற ஆர்வம் அதிகமாயிட்டே இருக்கு. So if you like the Italian flavour foods, if you really like இட்னா இந்த பீஸா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மெனு கார்டில் நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப சூப்பரா நிறைய வெரைட்டிஸ் அண்ட் நிறைய கேட்டகரிஸ் ஆஃப் இத்தாலியன் ஃபிளேவர் எல்லாமே இருந்தது. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஜாலியா இருக்கு. ஆஹ் அவங்க சொன்ன மாதிரி அப்புறம் இன்னொரு சில விஷயங்கள்லாம் கூட நான் கேள்விப்பட்டேன். அதாவது பை டுவெண்ட்டி தேர்ட்டில வந்து நிறைய லேடிஸ் வந்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ஜெக்டிவ் அப்படின்னு சொன்னாங்க.
Yes, uh, that's one of our.
ஸோ நிறைய பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். பை டுவெண்ட்டி தேர்ட்டில நிறைய அவுட்லெட்ஸ் ஓப்பன் பண்ணணும், குவாலிட்டியா நிறைய இடத்துல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால இது சூப்பரா போகணும். அண்ட் நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இந்த அவுட்லெட் மட்டும் இல்லை, இன்னும் பல அவுட்லெட் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you so much for inviting.
And then again, uh, if you if you look at our Indian economy, Indian economy will grow when uh, young um, entrepreneurs start getting into business which are profitable.
Correct
So we have uh, business opportunity in terms of our food truck franchisee model, outlet franchisee model. So I, I invite all youngsters to come out and explore this business opportunity so that we can contribute in our G D P growth. So that is another uh, objective that we have.
correct. So இந்திய இளைஞர்களே, உங்களுக்கான ஒரு அறைகூவல் தான் இது. சும்மா ஆன்லைன்ல ரம்மி விளாடுறது, கேசினோ கேம் விளாடுறது போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாம நிறைய start up business, innovative ideas இந்த மாதிரி இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா ஃபுட்டுல வந்து இப்ப ரீசெண்டா ரொம்ப ஒரு நல்ல ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னா ஃபுட்ல எப்போ வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலுமே ஆஹ் நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிசினஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க சொல்ற மாதிரி நிறைய மொபைல் ட்ரக்ஸ் இந்த மாதிரி நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் ஐடியாஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அதுலேயே நீங்க வந்து உள்ள வரலாம், கரெக்டுங்களா? Okay, so it's very great great business for start up.
அஹ் வணக்கம் Chennai. ஆஹ் நன்றி குரேஷி சார். உங்க எல்லாருக்கும் இந்த ஈவினிங் வந்துட்டு மழை பெய்யுது, பட் ஸ்டில் எல்லாரும் வந்து டைம் எடுத்து எங்க திறப்பு திறப்பு விழாக்கு வந்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி. ஆஹ் இந்த Kattupakkam அந்த Fasta Pizza பிராண்ட் எப்படி ஆச்சுன்னா, நாங்க கோவிட் ஸ்டேஜ தான் ஆரம்பிச்சோம். அப்ப வந்துட்டு எங்களுக்கால கமர்ஷியலைஸ் பண்ண முடியல. அப்ப வந்து நாங்க ஃபுல்லா கோவிட் செக்யூர் சர்வீசஸ் பீப்புளுக்கு தான் நாங்க சர்வ் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓ.
அப்புறம் அப்பதான் we had this ambition, இந்த மாதிரி பை டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ள நம்ம வந்து ஒரு நூறு ஸ்டோராவது ஓப்பன் பண்ணி எல்லாருமே விமன் எம்ப்ளாயீஸ் எம்பவர் பண்ணி ஒரு ஃபுல் பிராண்டா இருக்கும். இப்பயும் அது பிளான் மாறல, இன்னும் பிளான் மாறிட்டே இருக்கு. இது நைன்த் அவுட்லெட், டென்த் அவுட்லெட் வந்து இப்ப இன்னும் ஒரு ரெண்டு மூணு அவுட்லெட் இன்னும் அடுத்த வாரத்துல ஓப்பன் பண்ணிடுவோம். பட் ஆனா இன்னும் ஒரு வருஷத்துல, இன்னும் சிக்ஸ் மந்த்ஸ்ல வந்துட்டு இன்னும் ஒரு at least thirty five outlets Chennai யில மட்டும். அது இல்லாம நாங்க பெங்களூர், கோயம்புத்தூர், சேலம், வெள்ளூர், ஹைதராபாத், டெல்லி அதெல்லாம் எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். ஸோ இந்த ஆல் இந்தியா எக்ஸ்பேன்ஷன் பிளான்ல வந்து ரொம்ப உறுதியா இருக்கும். அதே மாதிரி என்ன ஒரு ஹைலைட்னா, இந்த Fasta Pizza பிராண்ட் எப்படின்னா, இது ஒரு சின்ன குழந்தைங்கள இருந்து பெரியவருக்கு வரைக்கும் அண்ட் டைஜஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு ஹெல்த்தியான ஃபுட். இப்ப இருக்கிற நிலைமையில ஒரு wellbeing is a very important concept. இப்ப வந்துட்டு எல்லாருமே ஒ- ஒ- இது ஹெல்தியா இருக்கணும் எல்லாம் ஒடிசே
Being healthy is a trend.
Is the trend. அப்ப எல்லாரும் நிறைய ஃபுட் ட்ரை பண்றாங்க, நிறைய ரெசிபிஸ், நிறைய டயட் பிளான்ஸ் இதெல்லாம் சொல்றாங்க. நாங்க அதை கான்சியஸா எடுத்து எங்களோட மெனு பிளான் இருக்கட்டும், ஆஃபரிங்கா இருக்கட்டும், மிக்சஸ் இன்கிரீடியன்ஸா இருக்கட்டும், எல்லாமே எங்க ஃப்ரெஷ் கார்டன்ல இருந்து வர்றது, எங்களோட சார்ந்த ஃப்ரெஷ் அதெல்லாம் ஒன்னொன்னு சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி இது பண்றோம். ஸோ அதே மாதிரி உங்க எல்லாருக்கும் வந்து எல்லாருமால அவுட்லெட்க்கு வர முடியாது. அதனால ஃபுட் ட்ரக்ஸை வந்து ஃபுல்லா லான்ச் பண்ணி ஒரு ஐம்பது ஃபுட் ட்ரக் இன்னும் ஆறு மாசத்துல வந்துரும். ஸோ நீங்க எங்க எங்க போனாலும் Fasta Pizza பார்க்கலாம். உங்க வீட்டுக்கு வேணும்னாலும் கூப்பிடலாம், எங்க வர அவுட்லெட் வேணா வரலாம், காலேஜ் கிட்ஸ்க்கு வேணும், இல்ல குழந்தைங்களுக்கு வேணுமா, பார்ட்டி வேணுமா, இல்ல வெட்டிங் ஆனிவர்சரி வேணுமா, மேரேஜஸ்க்கு வேணுமா, எல்லாத்துக்குமே நாங்க சூட்டபிள் மெனு ரெடி பண்ணி இது பண்ணுவோம். ஸோ உங்க கோஆபரேஷனுக்கும் ஒத்துழைப்புக்கும் ரொம்ப நன்றி. எங்களை ஊக்குவிச்சு எங்களை வளர வைக்க செய்யுங்க. And thank you sir, thank you very much, thank you.